سلام يا رسول الله، سلام يا حبيب الله.
Nintavur Ubai இப்னு கஃப் குர்ஆன் மனன கலாபீடத்தின் புதிய மாணவர்கள் அனுமதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இலங்கை திருநாட்டில் கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் நிந்தவூர் எனும் பிரதேசத்தில் ஒரு தசாப்த காலமாக அஷ்ஷேக் ஏ ஏ அலி அஹ்மது ரஷாதி அவர்களின் வழிகாட்டலில் பல ஹாஃபில்களை பகுதி நேரமாகவும் முழு நேரமாகவும் உருவாக்கி மிக கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கும் நிந்தவூர் உபை இப்னு கஃப் குர்ஆன் மனன கலாபீடம் எதிர்வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான புதிய மாணவர்களை இணைத்துக் கொள்ள இருக்கின்றது. ஹிஃப்ஸ் பிரிவில் தஜ்வீத், குர்ஆன் மனனம், தௌரா, தீனியாத் மற்றும் தரம் ஆறு தொடக்கம் ஒன்பது வரையிலான பாடசாலை பாடங்களை உள்ளடக்கிய நான்கு வருட பாடத்திட்டம். ஹிஃப்ஸ் பிரிவுக்கான தகைமைகள்: தரம் ஐந்து சித்தி அடைந்திருத்தல், அல் குர்ஆனை நன்கு ஓதக்கூடியவராக இருத்தல், நல்லொழுக்கம் உடையவராக இருத்தல், உடல் உள ஆரோக்கியம் உள்ளவராக இருத்தல். ஷரீயா பிரிவு, ஷரீயா கற்கை நெறி, அல் ஆலிம் கற்கை நெறி, ஆங்கிலம், சிங்களம் மற்றும் உருது, அரபு மொழி வளங்களோடு ஓ எல் ஏ எல் பரீட்சைக்கான பாடநெறிகளை உள்ளடக்கிய ஆறு வருட பாடத்திட்டம் மற்றும் அர் ரப்பானியா தௌரத்துல் ஹதீஸ் கற்கை நெறியில் ஒரு வருட தௌரத்துல் ஹதீஸ் கற்கை நெறியும் பூர்த்தி செய்யப்படும். ஷரீயா பிரிவுக்கான தகைமைகள்: பதினான்கு வயதுக்கு மேற்பட்டவராக இருத்தல், தரம் ஒன்பது சித்தி அடைந்திருத்தல், அல் குர்ஆனை நன்கு ஓதக்கூடியவராக இருத்தல், நல்லொழுக்கம் உடையவராக இருத்தல், உடல் உள ஆரோக்கியம் உள்ளவராக இருத்தல். இதில் இணைந்து கொள்ள விரும்பும் மாணவர்கள் விண்ணப்ப படிவங்களை மதரசாவில் பெற்றுக் கொள்ள முடியும். விண்ணப்ப முடிவு திகதி நவம்பர் முப்பதாம் திகதி. நேர்முக பரீட்சை டிசம்பர் மாதம் எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரை மதரசா வளாகத்தில் நடைபெறும். தொடர்புகளுக்கு அழையுங்கள் சைபர் எழுநூற்று எழுபத்தி ஏழு நூறு எண்ணூற்று பத்து அல்லது சைபர் எழுபத்தைந்து சைபர் எழுபத்து மூன்று முப்பது பதிமூன்று.
وردة وأنت ما إليت شعري.